ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம். எல்லா உயிர்களும் ஒன்றே. தன்னுடைய இரண்டாவது திட்டமும் படுதோல்வி அடைந்ததை அறிந்த ராணிக்கு ஆத்திரம் பொங்கியது. இந்த மணிமேகலை பெரிய சூழ்ச்சியாக இருப்பாளோ? எப்படியோ என்னுடைய திட்டங்களை எல்லாம் முறிந்து எறிந்து விடுகிறாளே என்று பொறுமினாள் அரசி. இனிமேல் மறைமுகமாக செயல்பட்டு பிரயோஜனமில்லை. நேரடியாக அவளை தாக்க வேண்டியதுதான். என் மகளை கொன்றவள் அவளும் சாக வேண்டும். இதை தவிர வேறு எந்த நியாயமும் இருக்க முடியாது. அடுத்த நாள் மணிமேகலைக்கு ஒரு புதிய நோய் வந்துவிட்டதாக செய்தி பரப்பினாள் அரசி. இதை கேட்டவர்கள் பரிதாபத்துடன் உச்சி கொட்டினார்கள். என்ன நோய் அது? தெரியவில்லை. பாவம், அவளால் சாப்பிடக்கூட முடியவில்லை. பெரிய விருந்து சாப்பாட்டையே அவள் முன்னால் வைத்தால் கூட வேண்டாம் என்று ஒதுங்கி விடுகிறாள். பசி எடுப்பதில்லை. வலுக்கட்டாயமாக சாப்பிட்டாலும் உள்ளே உணவு இறங்குவதில்லை. மணிமேகலை ஒரு அறைக்குள் அடைத்து வைக்கப்பட்டாள். அவளால் சாப்பிட முடியாது என்கின்ற பொய்யை திரும்ப திரும்ப சொல்லியே மணிமேகலைக்கு ஒரு கவளம் சோறு கூட கிடைக்க விடாதபடி பார்த்து கொண்டாள் சோழ அரசி. அப்போதும் மணிமேகலை கோபப்படவில்லை. பறந்து செல்வதற்கான மந்திரத்தை பயன்படுத்தவில்லை. அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து தியானத்தில் ஆழ்ந்திருந்தாள். பசி அவளை ஒன்றும் செய்யவில்லை. பல நாள் ஆகியும் உடல் மெலிந்து போகாமல் அப்படியே இருந்தாள். இதை பார்த்த சோழ அரசி நடுங்கி போனாள். மணிமேகலை சாதாரண பெண் இல்லை என்று அவளுக்கு புரிந்துவிட்டது. இவ்வளவு நாளாக அவளுக்கு பல கஷ்டங்களை கொடுத்தது தவறு என்று எண்ணி வருந்தினாள். மணிமேகலை, என்னை மன்னித்து விடு. என் மகன் இறந்து விட்டானே என்கின்ற துயரத்தை பொறுத்து கொள்ளாமல் உனக்கு பல கொடுமைகளை செய்து விட்டேன். ராணி இப்படி கேட்டபோது மணிமேகலை மெல்ல சிரித்தாள். சோழ அரசியே, இந்த பிறவியில்தான் அவர் உங்களுடைய மகன். முந்திய பிறவியில் என் கணவர். அப்போது அவர் பெயர் ராகுலன். அவரை ஒரு பாம்பு கொத்தி கொன்றுவிட்டது. இன்றைக்கு உதயகுமரனுக்காக அழுகிற நீங்கள் அன்றைக்கு ராகுலனின் மரணத்திற்காக அழுதீர்களா? அழதான் முடியுமா? உண்மையில் நீங்கள் எதற்காக அழுதீர்கள்? உங்கள் மகன் உடலுக்காகவா? அந்த உடல்தான் ஏற்கனவே சுடுகாட்டில் இட்டு எரிக்கப்பட்டு விட்டதே. ஒருவேளை அவருடைய உயிருக்காக அழுதீர்களோ? அந்த உயிர் தன்னுடைய நல்ல கெட்ட செயல்களுக்கு ஏற்ப வேறொரு இடத்தில் புகுந்து கொள்ளும். அதை நாம் அறிய முடியாது இல்லையா? ஆக உங்களுடைய மகன் எங்கேயும் போய்விடவில்லை. நம்மை சுற்றி இருக்கின்ற ஏதோ ஒரு உடலில் போய் கலந்திருக்கிறார். இன்னொரு உயிராக பிறந்திருக்கிறார். அது எந்த உயிர் என்று உனக்கு தெரியாத காரணத்தினால் நீங்கள் எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்துங்கள். அதுதான் நியாயம்.
இப்படி பலவிதமாக ராணிக்கு அறிவுரை சொன்ன மணிமேகலை உதயகுமரனின் முற்பிறவி கதையையும் விளக்கிச் சொன்னாள். அன்றைக்கு ஒரு சமையல்காரர் மீது கோபப்பட்டு அவரை கொன்ற பாவம்தான் என் கணவர் ராகுலனையும் கொன்றது. இந்த பிறவியில் உங்கள் மகன் உதயகுமரனையும் கொன்றது. புரிந்ததா? சோழ அரசி ஆச்சரியத்தோடு மணிமேகலையை பார்த்தாள். இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? மணிமேகலை தன்னுடைய கதையையும் அவளுக்கு விரிவாக சொன்னாள். நீங்கள் எனக்கு பித்து பிடிக்கும் மருந்தை கொடுத்தீர்கள். ஆனால் எனக்கு பழைய பிறவி, மறுபிறப்பு அனைத்தும் உணர்ந்து கொள்ளும்
ஆற்றல் இருப்பதால் அந்த மருந்து செயல்படவில்லை. அதன் பிறகு நீங்கள் ஒரு தீயவனை என்னிடம் அனுப்பினீர்கள். நான் ஆண் வடிவம் கொண்டு அவனிடமிருந்து தப்பித்தேன். கடைசியாக என்னை பட்டினி போட்டு கொல்ல பார்த்தீர்கள். நான் பசியை வெல்லும் மந்திரம் அறிந்தவள் என்பதால் அதிலிருந்தும் தப்பினேன். உண்மையில் நான் இவ்வளவு நாள் பொறுமையாக காக்க வேண்டிய அவசியமில்லை. உங்களுடைய வஞ்சக எண்ணம் புரிந்தவுடனே வானத்தில் பறந்து சென்று தப்பித்திருக்கலாம். ஆனால் என்னுடைய முற்பிறவி கணவனை இந்த பிறவியில் மகனாக பெற்றவர் நீங்கள். உங்களுடைய கோபத்தை போக்கி கெட்ட செயல்களை ஒழித்து நல்லவராக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் நான் இங்கே பொறுமையாக காத்திருந்தேன். அரசியே, ஒருவர் நன்றாக படித்தால் மட்டும் போதாது, வசதியாக வாழ்வது மட்டும் போதாது. உண்மையில் உள்ளத்தில் கோபம் என்கின்ற கொடிய விஷயம் உள்ளவரை அவர்கள் எந்த நல்லது செய்தும் பயனில்லை. இதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கோபத்தை அடக்க பழகிக் கொள்ளுங்கள். வறுமையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் கேட்பதை கொடுப்பவர்கள்தான் நல்லவர்கள். அவர்களுடைய பசியை போக்கியவர்களுக்கு தான் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கும். மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகள், செடி கொடிகள் என்று எல்லா உயிர்களுக்கும் ஒன்றே. அத்தனையின் மீதும் அன்பு செலுத்த பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஆனந்தமயமாக இருக்கும்
என்று ராணிக்கு அறிவுரை சொன்னாள் மணிமேகலை. அவளுடைய அமுத மொழிகளை கேட்டு அரசியின் துயரம் மறைந்தது. கோபம் காணாமல் போனது.
மணிமேகலை, என்னை திருத்திய உனக்கு நன்றி
என்றாள் சோழன் மனைவி. மணிமேகலையின் கால்களில் விழுந்து தொழுதாள்.
அரசி, தாங்கள் என் காலில் விழுவது சரியல்ல என்றாள் மணிமேகலை. என்னுடைய முற்பிறவி கணவனை இந்த பிறவியில் மகனாக பெற்றவர் நீங்கள். அது மட்டுமில்லாமல் இந்த நாட்டுக்கு பட்டத்து அரசியாகவும் இருக்கிறீர்கள். உங்களை நான் தொழுவதுதான் முறை.
மணிமேகலை சோழ அரசியின் காலில் விழுந்து வணங்கினாள்.
தன்னை கொல்ல பார்த்தவர்களை கூட
உரிய மரியாதை செலுத்துகின்ற அவளுடைய பண்பை எண்ணி ராணியின் கண்களில் நீர் தளும்பியது.
ஐம்பத்தி நான்காவது அதிகாரம். நகரம் என்ன ஆகும்? ராசமாதேவிக்கு என் தாழ்வான வணக்கம். தன் முன்னே வந்து நிற்கும் மூதாட்டியை ஏற இறங்க பார்த்தாள் சோழன் மனைவி. பெண்ணே, நீ யார்? என் பெயர் சித்ராபதி. மாதவியின் தாய் மணிமேகலை என்னுடைய பேத்தி. தன்னை முறைப்படி அறிமுகப்படுத்தி கொண்டு ராணியின் கால்களில் விழுந்து வணங்கினாள் சித்ராபதி. அப்போது அவளுடைய மனமெல்லாம் கனம் நிரம்பி கிடந்தது. கண்களில் நீர் நிற்காமல் பெருகி வழிந்து கொண்டிருந்தது. கடவுளே, என் ஒருத்தியின் பேராசையால் என்னவெல்லாம் நடந்துவிட்டது. என் பாவத்திற்கு மன்னிப்பு உண்டா? ஒரு பாவமும் அறியாத உதயகுமாரிடம் மணிமேகலையை புகழ்ந்து சொன்னேன். அவன் மனதில் இல்லாத காதலை காமத்தை கிளறிவிட்டேன். அந்த மணிமேகலா தெய்வம் நேரில் வந்து சொல்லியும் கூட இளவரசனை நான் திருந்த விடவில்லை. இன்னும் ஏதேதோ வஞ்சக வார்த்தைகளை சொல்லி அவனை தூண்டிவிட்டு மறுபடியும் மணிமேகலையிடம் அனுப்பி வைத்தேன். அங்கே யாரோ ஒருவன் அவனை வெட்டி கொன்றுவிட்டான். இந்த பாவமெல்லாம் எனக்கு தானே. சித்ராபதி இப்படி தனக்குள் நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்க அரசி ஒன்றும் புரியாமல் விழித்தாள். பெண்ணே சித்ராபதி, ஏன் அழுகிறாய் என்று கேட்டாள். உன் பேத்தி மணிமேகலைக்கு ஒன்றும் ஆகிவிடவில்லை. அவள் பத்திரமாக தான் இருக்கிறாள். நான் மணிமேகலை நினைத்து அழவில்லை ராணி. என்னுடைய துன்பத்தை எண்ணிதான் கதறுகிறேன். அப்படி என்ன பெரிய துன்பம் வந்துவிட்டது உனக்கு? என்னை போன்ற கணியர் குல பெண்களுக்கு வாழ்க்கையே பெரிய சாபம்தான் அம்மா. ஆனால் என் குலத்தை சேர்ந்த மற்ற பெண்களை எல்லாம் விட நான் அனுபவித்த துயரம் மிக மிக அதிகம். முதலில் கோவலன் என்பவன் என்னுடைய மகள் மாதவியின் மாலையை விலை கொடுத்து வாங்கினான். அவளோடு வாழ்க்கை நடத்தி ஒரு மகளையும் பெற்றான். அதனால் என்ன என்றாள் சோழ அரசி. கணிகையை பெண்கள் ஒருவனை மட்டும் காதலனாக ஏற்றுக்கொண்டு வாழ்வது ஒன்றும் புதிய விஷயம் இல்லையே. ஆமாம் அம்மா, ஆனால் அந்த கோவலன் திடீரென்று இறந்தபோது என் மகள் மாதவி என்ன செய்திருக்க வேண்டும்? அவனை மறந்துவிட்டு இன்னொருவனோடு வாழ சென்றிருக்க வேண்டும். அதுதானே எங்களுடைய கணிகையர் குல மரபு. ஆனால் அவள் அப்படி செய்யவில்லை. காதலன் இறந்தான் என்று வருத்தப்பட்டு கொண்டு சமண பள்ளியில் சேர்ந்து விட்டாள், துறவியாகிவிட்டாள். இதனால் மற்ற கணிகையர் பெண்கள் மத்தியில் நான் அனுபவித்த அவமானம் கொஞ்ச நஞ்சமல்ல. எவ்வளவோ முயன்றும் என்னால் மாதவியை திருத்த முடியவில்லை. அவள் துறவரத்தை விட்டு விலக முடியாது என்று பிடிவாதமாக மறுத்து விட்டாள். சரி, மகள்தான் போனாள். அவளுடைய மகள் என் பேத்தியாவது கணியையர் வழிப்படி நடப்பாள் என்று பார்த்தாள். அந்த நினைப்பிலும் மண் விழுந்து விட்டது. மாதவியின் மகள் மணிமேகலையும் துறவரத்தை ஏற்றுக்கொண்டாள். பிச்சை பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு ஊருக்கெல்லாம் சாப்பாடு போடுகிறேன் என்று கிளம்பி விட்டாள். இதையெல்லாம் பார்த்துவிட்டு என்னை சுற்றி இருக்கிறவர்கள் கேலி செய்கிறார்கள். என்னால் அந்த அவமானத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை அம்மா. சித்ராபதி, நீ சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது. ஒருவர் துறவியாக மாறுவது சாதாரண விஷயமில்லை. அதற்கு பெரிய தியாக மனப்பான்மை வேண்டும். உன் மகளும் பேத்தியும் அப்படி செய்திருக்கிறார்கள் என்றால் நீ பெருமைப்பட வேண்டும், வருத்தப்படக்கூடாது. ராணி, துறவரத்தை நான் குறை சொல்லவில்லை. எங்கள் குலத்தில் பிறந்தவர்களுக்கு அது பொருந்தாது என்று மட்டும்தான் சொல்கிறேன் என்றாள் சித்ராபதி. என்னுடைய துயரத்தை விடுங்கள், அது எனக்கு பழகிவிட்டது. இப்போது என் கவலையெல்லாம் என்னால் என் பேத்தி மணிமேகலையால் இந்த நகரத்திற்கு ஒரு அழிவு வந்து விடுமோ என்பதுதான். என்ன சொல்கிறாய் சித்ராபதி? மணிமேகலையே இந்த நகரம் அழிந்து விடுமா? அது எப்படி? மணிமேகலைக்கு பெயர் சூட்டியவன் அவள் தந்தை கோவலன். அவன் மணிமேகலா தெய்வத்தை மனதில் வைத்துதான் அப்படி ஒரு பெயரை தேர்வு செய்தான் என்றாள் சித்ராபதி. இன்னும் இப்போது இந்த புகார் நகரத்தில் அந்த மணிமேகலைக்கு ஒரு துன்பம் என்றால் மணிமேகலா தெய்வம் வருத்தப்படும். அவளை காப்பாற்றுவதற்காக இங்கே வந்து தோன்றும். அப்போது ஊரில் என்னென்ன கெடுதல் நடக்குமோ யாருக்கு தெரியும்? ராணி திகைப்போடு நின்று கொண்டிருக்க சற்றென்று சித்ராபதி தன்னுடைய கோரிக்கைகளை சொன்னாள். ரசமாதேவியே, உங்களுடைய கருணை எல்லையில்லாதது. என் பேத்தி மணிமேகலையை சிறையிலிருந்து விடுவித்துவிட்டீர்கள். இப்பொழுது அவளை வீட்டிற்கு அழைத்து செல்ல எனக்கு அனுமதி கொடுங்கள். முடியாது. அறிவுள்ளவர்கள்